நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக இந்த வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் உண்டு நம்ம இந்து சாஸ்திரத்தில். இது ஏன் அப்படின்றத சயின்டிஃபிக்காக சில காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அதாவது சூரியனிலிருந்து புறப்படக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தி, பொதுவாகவே சூரியன் வந்து எல்லா கிரகங்களையும் ஈர்க்குதுன்னு சொல்கிறோம். தன்னை சுற்றியுள்ள அந்த கோள்களை முறைப்படுத்தி வச்சிருக்கிறதே சூரியன் தான் சொல்கிறோம் இல்லையா? சூரியனோட உஷ்ண சக்தியால பூமி ஒரு புறம் சூடேற்றப்பட்டு கொண்டு மற்றொரு புறம் குளிரடைந்து கொண்டிருக்கும் என்பதை நாம் அறிகிறோம். பொதுவாக பூமத்திய ரேகை அருகில் ஒரு காந்த ஊசியை வச்சோம்னா அந்த ஊசி சமநிலையில வடக்கு தெற்கை காட்டும் என்பது விஞ்ஞான ரீதியான உண்மை. ஆனால் அதே ஊசியை வட துருவத்திற்கு அருகில் கொண்டு போனால் காந்த ஊசி செங்குத்தாய் நிற்பதை காணலாம். நம் உடல் முழுவதிலும் இந்த பிளட் சர்க்குலேஷன் இருக்கு இல்லையா, அந்த பிளட்ல வந்து ஒரு அயன் சத்து இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது இரும்பு சத்து. அந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்துல இருக்கக்கூடிய அணுக்கள் நம்ம உடம்புடைய அந்த கால் பகுதியை சதா சர்வகாலமும் பூமியை அது தொட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பூமியினுடைய அந்த ஒரு ஈர்ப்பு ஆற்றல் நம்ம காலில் ஏற்பட்டு இந்த காந்த சக்தின்ற ஒரு அமைப்பு நமது உடல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏற்படுது. அதாவது பூமியே ஒரு காந்த தத்துவன்றதுனால அந்த காந்தத்தன்மை நம்ம உடம்புலையும் ஏறுது. இப்படி கால்கள் வந்து தென் துருவத்தின் தன்மையையும் தலை வந்து வடதுருவத்தின் தன்மையையும் பெற்று விடுகிறது. பொதுவாகவே பூமியில இருக்கக்கூடிய, இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கும் பூமிக்கும் எடுத்துக்கிட்டோம்னா பூமி வந்து ஒரு தென் துருவம் மாதிரியும் பிரபஞ்சம் வந்து ஒரு வடக்கு துருவம் மாதிரியும் அந்த ஒரு ஈர்ப்பு ஆற்றல்ல தான் ஜாகிரபிக்கலாக பூமி வந்து இந்த பிரபஞ்சத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்றதை நம்ம புரிய முடியும். எனவே நமது உடல் ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் இருக்க வேண்டுமானால் நம் உடலில் ஏற்பட்டுள்ள இந்த காந்த சக்திக்கு கேடின்றி பார்த்து கொள்ள வேண்டும். அதனால கால்களை வடக்கு நோக்கியும் தலையை தெற்கு நோக்கியும் வைத்து படுத்து உறங்க வேண்டும் என்று விஞ்ஞான ரீதியாக நமது சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது.
அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து தெற்க தலை வச்சு படு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனையே இன்றைய விஞ்ஞானமும் ஆராய்ச்சியின் மூலம் வடக்கே தலை வைத்து படுக்க வேண்டாம், அப்படி படுத்தா உடல் சோர்வு உண்டாகும் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொன்னதையே தான் விஞ்ஞானமும் அறிவுறுத்துகிறதுன்றது தான் இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். இது போன்ற விஷயங்களை இனியும் காண்போம்.